Dinamalar பத்திரிகைக்கு 75வது ஆண்டு விழா. கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலம், 7.5 தசாப்தங்கள் ஒரு வெற்றி நடை போடுகிற ஒரு பத்திரிகையாக தமிழ் உலகத்தில், இந்திய பத்திரிகை உலகத்தில் முத்திரை பதித்திருக்கிறது Dinamalar. தினமலரை நாம் வெறும் பத்திரிகையாக மாத்திரம் பார்க்க முடியாது. தினமலருக்குன்னு சோஷியல் ஆக்டிவிசம் உண்டு, தேசபக்தி உண்டு, பேட்ரியாட்டிசம் உண்டு. ஒரு தேசிய கருத்தை மக்களிடையே எடுத்துகிட்டு போவதில் தினமலருக்கென்று தனியாக முத்திரை பதித்த ஒரு நாளிதழ் அது. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் அந்த எல்லை மீட்பு போராட்டத்தின் போது கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடோடு சேர்ப்பதில் தினமலருடைய நிறுவனர் ஐயா ராமசுப்பையர் அவர்களுடைய பங்களிப்பு பெரிய பெரிய மிகப்பெரிய பங்களிப்பு தான். அந்த மாதிரியாக ஒரு சுதந்திர போராட்டம் மாதிரி தேசியத்தை, தமிழ்நாட்டை, தமிழ் வளர்ச்சிக்கு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்த பத்திரிகை Dinamalar. இன்றைக்கி ஒரு சாமானியனும் பத்திரிகை வாசிக்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்குனதில் தினமலருக்கு ரொம்ப பெரிய ஒரு பங்குண்டு. பல்வேறு அறிவியல் பூர்வமான செய்திகள், அரசியல் செய்திகள், விளையாட்டு செய்திகள்லாம் சுவையாக சொல்வதில் தினமலருக்குன்னு தனி பாணி உண்டு. ஒரு செய்தியை சுவையாக சொல்லுவது, கார்ட்டூன்கள் மூலமாக சொல்லுவது, சின்ன சின்ன ஒரு கேலிப்பொருளாக ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வது, இதெல்லாம் தினமலருக்குன்னு தனி பாணி இருக்குது. அவர்கள் எந்த இடத்துலையும் தேச நலனை சமரசம் செய்ததில்லை. தேசத்திற்கு எதிராக செயல்படுவர் யாராக இருந்தாலும் அதை அம்பலப்படுத்துகிறார்கள். அவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தால் கூட பல சமயங்களில் கவலைப்படாமல் Dinamalar நடவடிக்கை எடுத்திருக்கிறது. பல சமயங்களில் ஆட்சியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகி அதற்கு ஒரு பெரிய விலையும் கொடுத்திருக்கிறது Dinamalar. அத்தனையும் தாண்டி துணிச்சலாக ஒரு பத்திரிகை 75 ஆண்டுகள் பயணம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. தொடர்ந்து Dinamalar வெற்றி பெற வேண்டும், தமிழ் சமுதாயத்திற்கு தொண்டாற்ற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
மக்கள் வரவேற்கிற நாளேடாம் Dinamalar நாளேடு தன்னுடைய பணியை 74 ஆண்டுகள் சிறப்பாக செய்து 75ஆம் ஆண்டு தொடக்குகிற இந்த நல்ல நாளில் அவர் Dinamalar நாளேட்டையும் அதனுடைய நிறுவனையும் அதனை தொடர்ந்து இருக்கிற ஆசிரியர் பெருமக்களையும் பணியாளர்களையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். Dinamalar தனக்கென்றே ஒரு மிகப்பெரிய பாணியை கையாண்டு கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை 1972ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது அது எடுத்து வைத்த நியாயமான செய்திகள் அன்றைக்கு மக்களை ஈர்த்தன, கவர்ந்தன. அதன் விளைவு, அதனுடைய அடிப்படை காரணமாக அன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது இந்த நாளேடுமே நல்ல செய்திகள் வெளியிட்டது ஒரு காரணம் என்பதை தவிர்க்க முடியாத ஒன்று. அதனை போன்று தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளை, பொது பிரச்சனைகளை, மக்களுக்கு ஏற்படுகிற அன்றாட கவலையெல்லாம் எடுத்து வைக்கிற பாணி ஒரு தனி பாணி.
Dinamalar என்றாலே காலையில் எழுந்ததும் அதை பார்க்க வேண்டும் என்ற எண்ண உணர்வோடு மக்கள் தினந்தோறும் எழுந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு செய்திகளை, அதிகமான செய்திகளையும் கொடுப்பதுண்டு, நியாயமான செய்திகளையும் கொடுப்பதுண்டு. மக்கள் ஏற்றுக்கொள்கிற செய்திகளை சுவையாக படிக்கக்கூடிய வகையிலே அந்த Dinamalar நாளேடு செயல்பட்ட காரணத்தால் 74 ஆண்டுகள் அதிகமாக விற்பனை மட்டுமல்ல, மக்களுடைய மனத்தை ஈர்த்த வகையிலே என்ற வகையிலே Dinamalar நாளேட்டை இந்த 75ஆம் ஆண்டு தொடங்குகிற நல்ல நாளிலே மனதார வாழ்த்துகிறேன். தொடர்ந்து அதனுடைய பணி சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த பணி நாட்டு மக்களுக்கு நல்ல நிலைமையும், தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தையும் கொடுக்கிற பணியிலே தானும் அதில் பங்கெடுக்கும் என்ற அடிப்படையில் Dinamalar அதில் பங்கெடுக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு நல்ல செய்திகளோடு வாழ்த்த விரும்புகிறேன்.
நான் ஆரம்ப காலத்திலிருந்தே Dinamalar படித்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன் Dinamalar படிக்கணும்? இன்றைய போட்டியான காலத்தில் எத்தனையோ தினசரிகள் வந்து கொண்டிருந்தாலும் Dinamalar படிக்கும்போது தான் அன்றைய காலை பொழுதே ஒரு இனிய பொழுது ஆரம்பமாகிற மாதிரி தெரிகிறது. அது மட்டுமல்ல, உலக நடப்புகள் அனைத்தும் நம் கைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. எத்தனையோ பதிப்புகள் வந்தாலும் Dinamalar நடுநிலை நாளிதழ் போல் எனக்கு என்னையை பொறுத்தளவு தோன்றுகின்ற காரணத்தினால் கடந்த 40 வருட காலங்களாக நான் Dinamalar வாசிப்பை தினமும் செய்து வருகின்றேன். இன்று 75வது ஆண்டு விழாவை கொண்டாடி வரும் Dinamalar இன்னும் பல நூறு ஆண்டு காலம் இதுபோல மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என வாழ்த்துகின்றேன்.
Dinamalar பத்திரிகையானது, செய்தித்தாளானது 75வது ஆண்டு பவள விழாவை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே அந்த செய்தித்தாளானது இன்னும் மென்மேலும் பல தடைகளை கடந்து வளர்ச்சியடைந்து இந்த சமூகத்திற்கும் ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரிவினருக்குமே, அதாவது மாணவர் பிரிவினர், ஆசிரியர்கள், அது மட்டுமல்ல தொழில் செய்வோர், மருத்துவர்கள், ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஏற்ற ஒரு சிறந்த ஒரு நாளிதழாக இன்னும் மென்மேலும் வளர்ச்சியடைய அதை நாங்கள் மனதார ஆசிரியர் குடும்பத்தின் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் தற்பொழுது கூட அது Dinamalar நாளிதழ் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு, அதாவது பட்டம் என்ற ஒன்றை மாணவர்களுக்காக தனியாக பொது அறிவை வளர்த்து கொள்ளும் விதமாக மாணவர்களுக்கென்று பட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதை செய்தித்தாளில் பயிர்க்கின்றார்கள். அதேபோல் தொழில் செய்வோருக்கென்று தொழில் மலர் வருகின்றது, விவசாயிகளுக்கென்று விவசாய மலர் வருகின்றது, சிறுவர்களுக்கென்று சிறுவர் மலர் வருகின்றது சனிக்கிழமை தோறும். அதேபோல் வெள்ளிக்கிழமையில் வரணும் ஆன்மீகத்திற்கென்று ஆன்மீக மலர் வருகின்றது. எல்லா குரூப்பையும் சார்ந்து மக்கள் படிக்கக்கூடிய விதமாக நம்முடைய வாரமலர் பத்திரிகையும் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த செய்தி Dinamalar செய்தித்தாளானது இன்னும் மென்மேலும் எல்லா சமூகத்தினருக்கும் அந்த தங்களுடைய செய்தி, உலக நடப்பு செய்திகளை விரைவாக கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைய நாங்கள் வாழ்த்துகிறோம். எல்லாம் உள்ள இறைவன் அந்த பத்திரிகையை இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்வாராக என்று வாழ்த்தி.